நீங்க அட்வொகேட்ஸா இல்ல லா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸா? உங்களுக்கு தான் இந்த நியூஸ். இந்த நியூஸ் வந்து குட் நியூஸாகவும் இருக்கலாம், இல்ல பேட் நியூஸாகவும் இருக்கலாம், இல்ல ஃபிஃப்டி ஃபிஃப்டி இருக்கலாங்க. என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டுக்கு பிறகு வந்து ஐந்து வருட சட்டப்படிப்பு இல்ல மூன்று வருட சட்டப்படிப்பு, இரண்டுல எந்த சட்டப்படிப்பு படிச்ச மாணவர்களாலையும் சட்டப்படிப்பு முடித்த பிறகே வந்து சிவில் ஜட்ஜ் எக்ஸாம் இல்ல சிவில் நீதிபதி தேர்வை வந்து எழுதி அவங்களால ஜட்ஜ் ஆக முடியும் அப்படின்ற ரூல் வந்து இருந்துச்சு. ஆனா சமீபத்துல உச்ச நீதிமன்ற நீதிபதி தலைமை நீதிபதி பி ஆர் கவாய், நீதிபதி ஜார்ஜ் அவர்கள், அகஸ்டின் அவர்களுடைய தலைமையில வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, இனி வரக்கூடிய காலகட்டத்துல சட்டப்படிப்பு முடித்த உடனே ஃப்ரெஷ் ஃப்ரெஷ்ஷா கிராஜுவேட்ஸ் லா கிராஜுவேட்ஸ் வந்து சிவில் ஜட்ஜ் எக்ஸாம்ஸ் வந்து எழுத முடியாது. குறைந்தபட்சம் மூன்று வருடமாவது அவங்க வழக்கறிஞரா பயிற்சி பெற்றிருக்கணும், பிராக்டிஸ்ல இருந்திருக்கணும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் செலக்ட் ஆனவங்க எல்லாம் எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்துல வரக்கூடிய எக்ஸாம்ஸ்ல வந்து மூன்று வருடம் பிராக்டிஸ் பண்ணவங்களால மட்டும்தான் இந்த சிவில் ஜட்ஜ் எக்ஸாம்ஸை வந்து எழுத முடியும். ஏன் திடீர்னு ஏன் இந்த ஒரு இதுல ஒரு மாற்றம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, bookish knowledge not enough for judges. அதாவது ஜட்ஜஸ்க்கு வந்து புக்கிஷ் நாலேஜ் மட்டும் இருந்தா போதாது, ப்ராக்டிசிங் நாலேஜும் ரொம்பவே வேணும், அவசியமான ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஜட்ஜ் ஆகணும் அப்படின்றத உங்களுடைய கனவாக வச்சுருந்தீங்க அப்படின்னா கவலைப்படாதீங்க. நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸோட ஜட்ஜ் எக்ஸாம் எழுதி ஜட்ஜ் ஆகலாம். நன்றி.